ஹாய் மெனுகார்ட் ஃபேமிலி, இந்த வீடியோவில் நாங்கள் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ஊரில் இருக்கிற டாட் பெரிஸ் பிரான்ச்சஸை போய் விசிட் பண்ணி என்னெல்லாம் சாப்பிட்டோம், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, அது எந்த ரெண்டு ஊர் எல்லாமே நான் ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் எனக்கு பர்சனலாக என்னெல்லாம் பிடிச்சிருந்தது, என்ன டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு எல்லாமே சொல்கிறேன். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். தம்பி பிறந்ததுக்கப்புறம் தான் நான் அதிகமாக ஹேண்ட்பேக்கே கேரி பண்ணுறேன். அவனோட எசென்ஷியல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போக, அதுவும் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கூட லஞ்ச் பேக்கையும் சேர்த்து எடுத்துகிட்டு போவேன். சரி, இப்போ கெட் ரெடி ஆகிறதுக்குள்ளே உங்களுக்கு நான் வந்து இந்த பேக்கில் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு காமிச்சிடுறேன். வைப்ஸ் பேக் கண்டிப்பாக ஒன்று இருக்கும். கூடவே டயப்பர்ஸ் எவ்வளோ தேவையோ, எவ்வளோ நேரத்தில் திரும்பி வரோங்கிறத பொறுத்து தான் எல்லாமே பிளான் பண்ணி எடுத்துப்பேன். கொஞ்சமாக வந்து பர்ப் கிளாத்து, வந்து மவுத் வந்து வைப் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன பிட் கிளாத்ஸு, ஒரு ஸ்பேர் இல்லைன்னா ரெண்டு ஸ்பேர் ட்ரெஸ் வந்து எடுத்துப்பேன், நீட்டான ட்ரெஸ்ஸாக. அப்புறம் ஒரு ஹூடி டவல். மேக்ஸிமம் கேரி பண்ணுறதுல இவ்வளோ தான் இருக்கும். அப்புறம் அவனுக்கு பிடிச்ச டாய்ஸ் ஏதாவது எடுத்துப்பேன். இந்த கேண்டி ஃப்ளவர் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்கேஸ் அழறான் அப்படின்னா அவனை கன்சோல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி டாய்ஸ் எடுத்துப்பேன். அண்ட் எனக்கு ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் எல்லாம் போட்டு உள்ளே டம்ப் பண்ணிவிட்டு ஒரு பர்ஸில் என்னோடய மொபைல் ஃபோனையும் போட்டு ஜிப் பண்ணி, கூட கண்டிப்பாக வந்து ட்ரைபாட் இருக்கும். எனக்கு தேவைப்படுற மாதிரி தோணுச்சுன்னா ட்ரைபாடையும் சேர்த்து எடுத்துகிட்டு போவேன். அதையும் இந்த பேக்லேயே போட்டுருவேன். அண்ட் இந்த பேக் வந்து நம்ம கரூர் மாரியம்மன் திருவிழாவில் வெறும் 100 ருபீஸ்க்கு வாங்கினேன். பயங்கரமாக உழைக்குது. இந்த பேக் வாங்கினதுக்கப்புறம் நான் எங்கே போனாலும் இந்த பையில் தான் தம்பிக்கான திங்ஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரூரில் இருக்கிற டாட் Berry's கெஃபே தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரண்ட் சீட்டில் என் ஹஸ்பண்டோட தான் என் பையன் உட்காந்துருக்கான். அவன் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே வந்தான். அதை நான் பின்னாடி இருந்து பார்த்துட்டே வந்தேன். இதோட லொக்கேஷன் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். நீங்கள் போகிற மாதிரி தான் அந்த கூகுள் மேப் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து கரூர் டு கோயம்புத்தூர் ரூட்டில் செயின்ட் ஆண்டனி ஸ்கூலுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துரும்னு நினைக்கிறேன் இந்த டாட் பெரிஸ் கெஃபே. போய் ரீச் ஆகும்போதே என்ன எனக்கு ஒன்றே ஒன்று தோணுச்சுன்னா, இதெல்லாம் ஏன் நம்ம கரூர் டு காந்திகிராமம் இந்த ஏரியாவில் ஏன் இல்லை, இவ்வளோ தூரத்தில் இருக்கே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. உள்ளே நுழைஞ்சதுமே ஆம்பியன்ஸ் தான் பார்ப்பேன் நான் எப்போவுமே. எந்த ரெஸ்டாரண்ட் ஆர் கெஃபே போனாலுமே நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு அட்ராக்ட் ஆகிறது அவங்க வச்சுருக்கிற இந்த இத்தாலியன் ஐஸ்கிரீம்ஸ் தான். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அண்ட் பேஸ்ட்ரீஸும் கூட இவங்களே ஓனாக வந்து மேக் பண்ணுறாங்க எல்லாமே. ஒரு விஷயந்தான் இந்த டாட் பெரிஸ் கரூரில் இருக்கிற பிரான்ச்சில் வந்து ஃபீல் ஆச்சு. அது என்னங்கிறத நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். நாங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி கெஃபே ரெஸ்டாரண்ட் எங்கே போனாலும் கூடவே இந்த ஸ்ட்ராலரையும் எடுத்துகிட்டு போயிடுறது. கரெக்டாக சாப்பிட உட்கார்றப்ப மட்டும் தம்பி அதில் போட்டுட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டா ரெண்டு பேருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இது வந்து வெஜ் நாச்சோஸ்னு ஆர்டர் பண்ணேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறது. வீட்டில் வந்து கோவிடில் நானே செஞ்சது ஒன்று இருக்குது, பட் அந்தளவுக்கு ப்ராப்பராலாம் நான் செய்யலை. இங்கே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது.
ஷேப்டு சிப்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ஃபுல்லாக அடியில் வந்து லைன் அப் பண்ணி அது மேலே வந்து நான் வெஜ்ஜு சொல்லியிருந்ததுனால ஆனியன்ஸு, லெட்யூஸு, கேபேஜ், என்னென்ன வெஜிடபிள்ஸோ சாலட் ட்ரெஸ்ஸிங் மாதிரி போட்டு அது மேலே மேயோலாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது. நான் சாப்பிட்டுட்டு இருக்க இருக்கவே இன்றைக்கி யாருக்காக டாட் பெரிஸ் வந்தோன்னா தீபிகா அக்காவுக்காக. அவங்க பாப்பா, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் அவங்க அக்கா பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி தீபிகா அக்காவோட பர்த்டே ஜூன் 1 அன்னைக்கு அவங்களோட பர்த்டே ட்ரீட்காக தான் இங்கே வந்திருக்கோம். அவங்க வந்ததுமே எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்துட்டு டக்கு டக்குன்னு எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். அவங்க இன்றைக்கி வந்து வெஜ் மட்டும் தான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க. எனக்கு இங்கே பர்கரும் பீட்சாவும் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து dot berry special chicken burger, அப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சொல்லியிருந்தோம். பீட்சாவும் வந்துருச்சு. மோமோஸ் மட்டும் கொஞ்சம் ஓகேவாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஃப்ரைடு மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க, ஸ்டீம்டு வந்து இல்லை. பீட்சா ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது. நான் அதையும் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். பயங்கர சீஸ் புல்லோட சூப்பராக வந்துருந்தது பீட்சா. Karur dot Berry's cafe பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, என்ன எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பேஷியஸான ஒரு இடம் கிடச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. நாங்கள் போயிருந்தது சண்டே. உள்ளே கொஞ்ச நேரத்துலேயே வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ரொம்ப ரஷ் ஆகிட்டே இருந்தது. நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அது ஒன்று தான் எனக்கு தோணுச்சு. கேக் கட்டிங்லாமும் முடிஞ்சது. நான் ரொம்ப டீட்டெயில்டாலாம் வீடியோ எடுக்கல, ஏன்னா எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். அக்காவுக்கும் நம்ம வாங்கிட்டு வந்த பிளான்ட்டை வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு பாய் பாய்ன்னு சொல்லி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம்ல, அப்படி பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் ரோஸ் கேக் இவங்களோட சிக்னேச்சர் கேக், அதுவும் நல்லா இருந்தது. அப்படியே ஜூன் 1 அன்னைக்கு கரூர் டாட் பெரிஸில் கட் பண்ணி ஜூன் 15 அன்னைக்கு பரமத்தி வேலூர் டாட் பெரிஸில் வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். பரமத்தி வேலூருக்கு நாங்கள் கோயிலுக்காக போயிருந்தோம். சரி, இந்த பிரான்ச்சில் டாட் பெரிஸில் என்னெல்லாம் நல்லா இருக்குன்னு நம்ம சாப்பிடாததெல்லாம் இங்கே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி ரெண்டு வீடியோவையும் ஒன்றா சேர்த்து போட்டால் இன்னும் பெட்டராக இருக்குமேன்னு நினச்சேன். இதில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது சிக்கன் நக்கெட்ஸ். யூஸ்வலான சிக்கன் நகெட்ஸ் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லிக்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. இது கூட ஆர்டர் பண்ணது வந்து ஜலப்பினோ சீஸ் பாப்ஸ். இது எனக்கு பிடிச்சிருந்தது. காரமாலாம் இல்லை, கிட்ஸ் ஏதாவது ஸ்டார்டர் சாப்பிட்ணுன்னு நினச்சாங்கன்னா கூட இது கொடுக்கலாம். இங்கே பீட்சாவில் நாங்கள் ட்ரை பண்ணது வந்து பெரி பெரி சிக்கன் டிக்கா பீட்சா, ரொம்ப நல்லா இருந்தது. கிறிஸ்பி ஃப்ரைடு சிக்கன் 3 பீஸ் இருக்கிறத ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன் பீட்சாவும் பர்கரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இங்கே பீட்சாவோட பேஸும் சரி, பர்கர் பன்னும் சரி, மைதாவே கிடையாது. மல்டி கிரெயின் ப்ரெட்டில் தான் வந்து அவங்களே ஓனாக மேக் பண்ண pizza base and burger buns use பண்ணுறாங்க. மைதாலாம் நம்ம பர்கர் சாப்பிட்டோம்னா ஃபுல்லிங்காக இருக்கும், அதே சமயம் ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அதுக்கு மேலே நம்ம எதுவுமே சாப்பிட முடியாது. பட் இங்கே அப்படி இல்லை. இந்த மல்டி கிரெயின் பிரெட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால ஒரு மாதிரி ஃபுல்லிங்காக இருந்தாலுமே லைட்டாக தான் ஃபீல் ஆச்சு.
Coming to crispy fried chicken. நான் வந்து கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கனோட ஃபேன்லாம் வந்து கிடையாது, எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. பட் இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா இந்த கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கனில் வெளியில் இருக்கிற டேஸ்ட் வந்து உள்ளே அந்த சிக்கனில் வந்து இறங்கியிருக்கவே இறங்கியிருக்காது. உள்ள சிக்கன் வந்து ரொம்ப சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே இப்படி இல்லை, ஒரு மசால் டேஸ்ட் வந்து இதில் வந்திருந்தது. அதனால் எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கேற்ற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. அடுத்ததாக ice cream, raspberry cheese cake ice cream. அங்கே கரூர் பிரான்ச் விசிட் பண்ணதுலேருந்தே என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தார், இந்த ஐஸ்கிரீம் பர்டிகுலராக நம்ம ட்ரை பண்ணியே ஆகணும்னு. ஃபஸ்ட்டு பைட் வாயில் வச்சோன்னே ஹெவன்லியாக ஃபீல் ஆச்சு எனக்கு. நான் எக்ஸாஜரேட்லாம் பண்ணல, நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. நான் இதை first time raspberry flavour ice cream சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ப்ரெஷன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். அந்தளவுக்கு வந்து ஃபீல் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிட்டேன். இத்தனைக்கும் என் பையன் பின்னாடி சினுங்கிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்டை ஒரு 2 நிமிஷம் கையில் வச்சுக்க சொல்லிட்டு நான் ஒரு 4 வாய் சாப்பிட்டுக்கிறேன் ப்ளீஸ் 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 அப்படின்னு சொல்லி அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். கரூர் பிரான்ச், பரமத்தி வேலூர் ரெண்டுலேயுமே டாட் பெரிஸோட ஆம்பியன்ஸ், அந்த கெஃபே ஆம்பியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப காமாக, ப்ளசண்ட்டாக, பீஸ்ஃபுல்லான அட்மாஸ்ஃபியரில் சாப்பிட்ட மாதிரி இருந்தது.
ஆக்சுவலி அவ்வளோ தூரம் அந்த வீடியோ வந்து எடுத்துட்டு அந்த வீடியோக்கு வந்து ஒரு ப்ராப்பர் எண்டிங்கே என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, நான் பயங்கரமாக ரசித்து ருசித்து அந்த ராஸ்பெரி சீஸ் கேக் ஐஸ்கிரீமை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவ்வளோ நேரம் சினுங்கிட்டு இருந்த என் பையன் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு கொஞ்சம் தூக்கமும் வந்துடுச்சு. அதனால நாங்கள் அதுக்கு மேலே வந்து ஆல்ரெடி நிறைய பார்சலுக்கும் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நான் அவனை தூக்கிட்டு காருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் அவன் சமாதானம் ஆகிட்டான். நடந்துகிட்டே இருந்தேன் நான் அந்த கெஃபேக்குள்ளேயே, அந்த டாட் பெரிஸ் கெஃபேக்குள்ளேயே. ஸோ அதனால் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தும் என்னால் வந்து எதுவுமே ஷூட் பண்ண முடியல. ஆனால் நான் வந்து என்ன ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணுறேன். அங்கே பரமத்தி வேலூர் டாட் பெரிஸில் வந்து நாங்கள் சாப்பிட்ட எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதில் அந்த சிக்கன் நக்கெட்ஸ் மட்டும் யூஸ்வலான நக்கெட்ஸ் தான். அதில் வந்து ஸ்பெஷலாக எக்ஸைட்டிங்காக சொல்கிறதுக்கு அதில் ஒன்றும் வந்து பெருசாக இல்லை. அண்டு ஜலபினோ சீஸ் பாப்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு, ஓகே தான், குட். பீட்சா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆல்ரெடி நிறையா சொல்லியிருப்பேன் வீடியோலேயே. Raspberry cheese cake ice cream வந்து அவுட் ஆஃப் the world அப்படி இருந்தது, செம்மையாக இருந்தது. ஏன்னா நான் ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் போய் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டதில்ல. பட் இது வரைக்கும் நான் சாப்பிட்ட ஐஸ்கிரீம்லேயே வந்து எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் வீட்டுக்கு வந்து பர்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். எனக்கு வந்து டாட் பெரிஸில் பர்கர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து பார்சல் வாங்கிட்டு வந்திருந்தார். நாங்கள் சாப்பிட்டோம் ஒரு ஃப்ரைட் சிக்கன், அது வந்து வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தோம். கண்டிப்பாக அம்மாக்கெலாம் பிடிக்கும்னு. பட் அதில் வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சாப்பிட்டது அங்கே க்ரன்ச்சியாக ஸ்பைஸ் லெவல் சால்ட் எல்லாமே வந்து பக்காவாக இருந்தது. பட் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததில் பயங்கர உப்பு. அந்த அங்கே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தவங்க வந்து எந்த மைண்ட் செட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னு தெரில. ஏன்னா சமையலே வந்து எப்படி எந்த மைண்ட் செட்டில் சமைக்கிறாங்களோ அதுதானே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ எப்படி என்ன பண்ணாங்கன்னு தெரில. அங்கே சாப்பிட்டப்போ நல்லா இருந்தது, எங்களுக்கு நல்லா இருந்தது. வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு வந்ததில் வந்து பயங்கர உப்பு, வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு உப்பு அப்படி சொல்ல முடியாது, பட் உப்பு தான். அதனாலே வந்து அம்மா வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க. ஐயோ உப்பு கறிக்குது பயங்கரமாக, இதையா நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்களுக்கு தான் வந்து மனசு கஷ்டமாக போச்சு. அப்புறம் வந்து இன்னொரு டிசப்பாயின்மெண்ட் எனக்கு அங்கே என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இந்த லேட்டே ஏதாவது ட்ரை பண்ணணும், ஒரு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து லேட்டே ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஐஸ்ட் ஹேசல்நட் லேட்டே அதான் வந்து ட்ரை பண்ணணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணேன். ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரு, அவர் அது இல்லைன்னு சொன்னார், நீ காதுலேயே வாங்கலை, அதனால வந்து கோல்ட் காஃபி போட்டுட்டுமான்னு கேட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். கோல்ட் காஃபி வேண்டாம், எனக்கு பிடிக்காது, காஃபி ஃப்ளேவரே பிடிக்காதுன்னு சொன்னேன். அப்புறம் காஃபி ஐஸ்கிரீம்லாம் எனக்கு வந்து டேஸ்ட் பார்க்க கொடுத்தாங்க. இதில் ஏன் மிஸ்டேக்காக அவங்க மிஸ்டேக்கான்னு தெரியல, நான் தம்பியும் இருந்ததுனால சரியாக லிசன் பண்ணலை, அதுதான் வந்து அங்கே ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு, மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு. மேபி அவங்க வந்து ஐஸ்டு ஹேசல்நட் லாட்டே இல்லைன்னு சொல்லியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு வந்து அந்த ஐஸ்கிரீம் வந்து டேஸ்ட்டுக்கு கொடுத்தாரு. எனக்கு அந்த ஐஸ்கிரீமாக சாப்பிட ஓகேவாக இருந்தது. பட் அதே வந்து காஃபி ஐஸ்கிரீம், அது அந்த காஃபி ஐஸ்கிரீமே வந்து நாங்கள் கோல்ட் காஃபி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தருவோம், நல்லாயிருக்கும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து காஃபி ஃப்ளேவர் சுத்தமாக பிடிக்காது, நான் காஃபி குடிக்க மாட்டேன். எனக்கு அந்த ஸ்மெல்லே வந்து அவ்வளோ பிடிக்காது. எத்தனை பேர் இந்த மாதிரி இருப்பீங்கன்னு தெரியல. எனக்கு டீ எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து காஃபி பிடிக்காது. அதனால வந்து நான் வேணான்னு சொன்னேன். நான் வீட்டுக்கு வந்துட்டு அது ஐஸ்டு ஹசல்நட் லாட்டே தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரே ஆர்வமாக ஓப்பன் பண்ணி ஒரு சிப் எடுத்தேன். எனக்கு வந்து ஓ அப்படி இருந்துச்சு. ஏன்னா அந்த காஃபியில் ஒரு பிட்டர் டேஸ்ட் இருக்குல்ல, ஒரு கசப்பு டேஸ்ட், அது வந்து பயங்கரமாக இருந்தது அந்த கோல்ட் காஃபியில். அதனால் எங்கள் அம்மா தான் குடிச்சாங்க. அதை எங்கள் அம்மாவுக்கு வந்து அது பிடிச்சிருந்தது. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து காஃபி ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் அம்மாவுக்கு அது பிடிச்சிருந்தது. அப்போ எனக்கு பிடிக்கலன்னா எனக்கு அந்த காஃபி டேஸ்ட் பிடிக்காதனால பிடிக்காம இருந்திருந்திருக்கலாம். அந்த வந்து ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. மற்றபடி ரெண்டு டாட் பெரிஸ் கேஃபேவுமே உட்காந்து ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா கப்புலாக போகிறது, போய் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல பிளேஸ். நிறைய ஊருங்களில் வந்து அவுட்லெட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தைரியமாக நம்பி ஒரு டேட் ஈவினிங் இல்லைனா ஒரு ஃபேமிலி அவுட்டிங் அங்கே வந்து பிளான் பண்ணலாம். இல்லைனா ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் கூட பண்ணலாம். நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கேயுமே சரி, நான் தம்பி என் ஹஸ்பண்ட் மட்டும் போயிருந்தப்பயுமே சரி, இருந்த ஸ்டாஃப் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஒவ்வொன்றும் வந்து கேட்டு கேட்டு தான் பண்ணாங்க, நல்லா சர்வ் பண்ணாங்க. அண்ட் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ டாட் பெரிஸ்க்கு ஒரு பிக் தம்ஸ் அப் தான். கண்டிப்பாக உங்கள் ஊரில் அந்த அவுட்லெட் இருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டாட் பெரிஸ் கெஃபே ட்ரை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி பாரு, நல்லா தான் இருக்காமா வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. அண்ட் நீங்கள் ஆல்ரெடி அங்கே போய் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா என்னெல்லாம் நல்லாயிருக்கும், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கரூரில் வர்ற புது ஹோட்டல்ஸ் அண்ட் கெஃபேஸோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மெனு கார்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.